Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் யோபு 5:24. உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர், உம்முடைய வாசஸ்தலத்தை விசாரிக்கும் போது குறைவை காணமாட்டீர். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது சமாதானம், இரண்டாவது நிறைவு. ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இவ்வுலகிலே இந்த இரண்டு காரியங்களும் மிக மிக அவசியமாக இருக்கின்றது. அதிலும் நாம் வாழ்கின்ற இடங்களிலும் மற்றும் பணிபுரியும் இடங்களிலும் நம் திருச்சபைகளிலும் சமூகத்திலும் இவை இரண்டும் மிகவும் அவசியமாக காணப்படுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, சமாதான குறைவு எங்கெங்கு காணப்படுகிறதோ அங்கெல்லாம் சத்துருவின் ஆளுகை அதிகமாக காணப்படும். அதனால் மக்கள் தங்கள் வாழ்க்கையிலே பல துன்பங்களை அனுபவிக்க நேரிடும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரிடம் சென்று கர்த்தாவே உமது சமாதானத்தை எங்களுக்கு தாரும் என்று கேட்கின்ற பொழுது அவர் சமாதானத்தினாலே நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கின்றார். அது மட்டுமல்ல, நம்முடைய வாசஸ்தலங்களிலும் கூடாரங்களிலும் குறைவுகள் காணப்படலாம். பல நேரங்களிலே நம் தேவைகள் அதிகமாக கூட இருக்கலாம். ஆனாலும் கூட கவலைப்படாதிருங்கள். பிலிப்பியர் 4:19 கர்த்தர் நம் குறைவுகளை நீக்கி நிறைவாக்க வல்லவராயிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் குறைவுகளை கர்த்தரிடம் எடுத்து செல்லுங்கள். நிச்சயமாகவே அவர் நம் விண்ணப்பத்தின் சத்தங்களை கேட்டு நமக்கு உதவி செய்து நம் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராயிருக்கின்றார். ஆம், எனக்கு பிரியமானவர்களே, இந்த இரண்டு ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காக ஜீவனுள்ளோர் தேசத்திலே சாட்சியாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது இரண்டு ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள இன்று வந்திருக்கின்றோம். ஆம் கர்த்தாவே, உமது தெய்வீக சமாதானத்தை தருவீராக. அது மட்டுமல்ல, எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற குறைகளை நீக்கி நிறைவாக்கி ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருளாவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் விருப்பங்கள் அனைத்தையும் சொல்லுகின்ற உமது அடியார்களை ஆசீர்வதிப்பீராக. அது மட்டுமல்ல, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உமது அடியார்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதும் கர்த்தாவே, நீர் கொடுக்கின்ற இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்தும், பரிசுத்தப்படுத்தும், உமது பிள்ளையாக மாற்றும். கர்த்தாவே, உமக்கு பிரியமானதை செய்ய எங்களை செம்மையான ஆவியின் நல்ல வழியிலே நடத்துவீராக.
அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உமது தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஆசீர்வாதமான கருவிகளாக மாற்றி உமக்கேற்ற பாத்திரவான்களாய் வணைந்து எங்களை பயன்படுத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.